அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்ப ஸ்பிரிச்சுவல் சாவி. சஷ்டி விரதம் நல்லபடியாக முடிச்சுட்டு இன்றைக்கி முருகரோட திருக்கல்யாண கோல காட்சியை காத்துக்கிட்டு இருக்கோம் பார்க்கறதுக்காக. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முருகப்பெருமான் எல்லாரோட வாழ்விலையும் ஆரோக்கியத்தையும் நலனையும் அதிர்ஷ்டத்தையும் செல்வ வளங்களையும் பிறவா பெரும் நிலையையும் கொடுத்து நம்மளை என்னென்னைக்குமே வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் ஒரு ஆழமான பிரார்த்தனையை முருகப்பெருமான் கிட்ட பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிவிட்டு இன்றைக்கான ரீடிங் பார்ப்போம். ஸோ இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் ரீடிங்காக நம்ம முருகப்பெருமானை மனசில் வச்சுக்கிட்டு எடுக்கலான்னு பார்க்கும்போது முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுக்க போகிற அந்த லக்கி கீ என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இன்றைக்கி பைல் செலெக்ஷன் கிடையாது, இது ஒரு ஜென்ரல் ரீடிங் தான். ஸோ ரீடிங்குள்ளே போகலாம். ஓகே, ஷஃபில் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ முருகன் கிட்ட கனெக்ட் ஆகிட்டு உங்களுக்கான ஸ்பெஷல் மெசேஜாக இது இருக்கணும்னு சொல்லி முருகன் கிட்ட கனெக்ட் ஆகி கேட்டுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட் கார்டு என்னன்னு பார்ப்போம். ஓகே, நம்ம மொத்தம் இன்னைக்கு 6 கார்டு எடுத்தாச்சு. வாவ், எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிவிடுவோமா? ஓகே, உங்களுக்கு முருகர் தரப்போகிற அந்த லக்கிக்கான கீ, அதிர்ஷ்டத்துக்கான சாவி என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஒரு பாவமான நிலையில் இருந்து ஒரு வளமான நிலைக்கு மாற்றத்துக்கான ஒரு காலம் வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி வந்து நிறைய ஃபினான்ஷியல் விஷயமா ரொம்ப அந்த நிதி நிலைமையெல்லாம் ரொம்ப கம்மியாக இருந்திருக்கு. உங்களுக்கு தன்னம்பிக்கை முதல்ல குறைவாக இருந்திருக்கு. தனிமையை ரொம்ப ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ முருகர் உங்களுக்கு வந்து ஒரு சந்தர்ப்பத்தையும் கூடவே ஒரு சில உதவிகளையும் தரப்போகிறார். அது உங்களுக்கான அந்த கீயாக எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த உதவியை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு என்ன கிடைக்குதோ உங்கள் திருப்திக்கு அதை இவ்வளோ போதும் அப்படின்ற போது மிஞ்சியதை நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கவும் கற்றுக்கணும். அதாவது கிவிங் அண்ட் ரிசீவிங், அது வந்து இந்த எனர்ஜி பேலன்ஸுக்கும் அது ரொம்ப ரொம்ப பொருந்தும். ஸோ உங்களுக்காக அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருக்காரு. ஏன்னா இது ஒரு வேகமான முன்னேற்றத்தை நோக்கியும் உங்கள் லைஃப் போய்கிட்டு இருக்கு. ஒரு திடீர்னு எதிர்பாராத ஒரு செய்தி உங்களுக்கு ஒன்று ப்ரோக்ரஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ முருகர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு வேகத்தை கொண்டு வர போகிறாரு அப்படின்றது தெரியுது. ஏன்னா நீங்கள் காத்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் திடீர்னு கிளிக் ஆகும். அதை பொறுத்து பார்க்கும்போது அந்த டைமிங்காக கூட உங்களுடைய லக்கி கீயாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்றது தெரியுது. ஏன்னா நீங்கள் ஒரு ஆக்ஷனில் இறங்கணும், அது உங்களுடைய அதிர்ஷ்டத்தை திறக்கிற ஒரு சாவியாகவும் அது அமையுது அப்படின்றது நல்லா தெரியுது. ஸோ இது உங்கள் உள்ளுணர்வை நம்பி நீங்கள் முருகர் வந்து உங்கள் மனசில் உணர்த்துற ஒரு விஷயம் வந்து ரொம்ப உண்மை. அந்த உண்மை வந்து வெளியே கிடையாது, அது உங்களுக்குள்ளே தான் இருக்குது. அப்போ உங்களுடைய இன்ட்யூஷனை வந்து உங்களோட ஸ்பிரிச்சுவலோட கனெக்ட் பண்ணி உங்களுடைய ரியல் பவரை என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு விஷயத்தையும் முருகர் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு அப்படின்றது தெரியுது. ஸோ இது உங்கள் தலைமைத்துவம், ஒரு தைரியம், உங்களுக்கு ஒரு விதமான ஒரு ஆர்வத்தை வந்து முருகர்ஷிப் காட்ட போகிறார். ஏன்னா உங்களுக்கு இது வந்து ஒரு லீடர்ஷிப்பை குறிக்கிற ஒரு எனர்ஜியும் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வரப்போகுது. நீங்கள் எதை லீட் பண்ணி முன்னாடி போக போகிறீங்க முருகன் அருளால் அப்படின்னு பார்க்கும்போது, முருகர் உங்களுக்கு கொடுக்குற விஷயம் பார்த்தீங்கன்னா தைரியமும் செல்ஃப் தன்னம்பிக்கை, செல்ஃப் பிலீவ் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை வந்து இத்தனை நாள் பட்ட கஷ்டத்துக்கு நம்ம வாழ்க்கை இப்படியே போய்கிட்டு இருக்கேன்ற நினைப்பெல்லாம் இருந்திருப்பீங்க. பட் அதெல்லாம் கூடிய சீக்கிரம் மாற போகிறீங்க. மாற்றி அமைக்க போகிறாரு முருகர் அப்படின்றது தெரியுது. ஏன்னா உங்களுக்கு வந்து என்ன தேவையோ அதை மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிக்கிற அளவுக்கு உங்களுக்குள்ள ஆற்றல் இருக்குது. ஆனால் அதை நீங்கள் பயன்படுத்த தெரியாமல் தான் இருக்கீங்க. ஏன்னா நம்ம வாழ்கிற இந்த லைஃப் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு நாள் ஆரம்பிப்போம், அந்த மைண்டு மறுபடியும் பழைய நிலைக்கு ஏதாவது ஒன்று கொண்டு வந்து தள்ளி விட்டுரும். ஆமாம் போ நமக்கு என்ன நடக்கிறது, ஆமாம் போ நமக்கு எந்த தெய்வம் துணை இருக்குதுன்ற மாதிரி அந்த மாய ட்ராப்லேயே நம்மளை சுற்றி சுற்றி இருக்க வச்சிரும். பட் உங்களுக்கு முருகர் சொல்கிற விஷயம், நீங்கள் தேவையான எல்லா கருவியுமே உங்ககிட்ட தான் இருக்குது, இந்த கார்டு மாதிரி. ஸோ உங்களுடைய திறமை வந்து என்னன்னு சொல்லி நீங்கள் தான் வந்து வெளிப்படுத்திக்கணும். உங்களுக்கு பேசுகிற திறமை நிறைய இருக்குது. அதுவே உங்களுக்கான ஒரு மந்திர சாவி அப்படின்ற மாதிரியும் தெரியுது. ஸோ மொத்தமாக உங்களுடைய இன்ட்யூஷனை நம்பி தைரியத்தோட சரியான நேரத்தில் நீங்கள் செயல்பட்டு உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிக்காட்டுறதுக்கு தான் உங்களுக்கு முருகர் பெருமான் வந்து கொடுக்குற ஒரு லக்கி கீ அப்படின்றது தெரியுது. ஸோ எந்த ஒரு நிலைமையுமே வந்து நிரந்தரம் கிடையாது. உங்களுடைய வறுமை நிலையிலேருந்து ஒரு வளமான நிலையை மாறுறதுக்கும், உங்களுடைய எனர்ஜியை பேலன்ஸ் ஆகிறதுக்கும், உங்களுடைய ஆசைகள் எல்லாம் வேகமாக நிறைவேறும். அதுக்காக நீங்கள் ஆக்ஷனும் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க அப்படின்றபோது சூப்பராக உங்களுக்கு முருகப்பெருமான் அதுக்கான அதிர்ஷ்டத்துக்கான கீயையும் அதற்கான நேரத்தையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பார் அப்படின்னு தெரியுது. ஸோ இந்த ரீடிங் உங்களுக்கு ரெசனேட் ஆயிருக்கும்னு நம்புகிறேன். சஷ்டி விரதத்தை ரொம்ப அழகாக முடிச்சுட்டு முருகனோட திருக்கல்யாணத்தையும் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக உட்காந்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நிறைவான வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். Thank you. God bless you guys.